நிவேதா பிரியா வழக்கு. பொதுவாக வழக்குன்னா என்ன சார்? ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். இப்போ இந்தியாவோட சட்டத்திட்டங்கள் வேறு, ஏமன் நாட்டு சட்டத்திட்டங்கள் வேறு. அதாவது ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அது காரணமாக தமிழ் மாறுபட்டு செல்வது. இப்போ கேரளாவில் சேர்ந்த நிவேதா பிரியா நர்ஸாக போனவங்க. நர்ஸாக போய் நர்ஸு வேலை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. அங்கேயே கிளினிக் வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இந்திய சட்டத்துப்படி நர்ஸாக படிக்கிறவங்க கிளினிக் வைக்க முடியாது, டாக்டர் படித்தா தான் கிளினிக் வைக்கலாம். அங்கே போய் கிளினிக் வச்சு நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ரெண்டாவது, தான் கணவரை இங்கே விட்டுட்டு இன்னொருத்தனை செட்டப் பண்ணி அப்போ தான் அங்கே கடை வைக்க முடியும். அதனால் வச்சு கடை வச்சு சம்பாதிச்சாங்க. புரியுதுங்களா? இதுக்கு ஒரு நர்ஸு மயக்க ஊசி போட்டாங்களாம், அவங்க இறந்துட்டாங்களாம். இந்த காரணங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதாவது நாம் பேசிட்டு இருக்கலாம் இந்தியாக்காரங்கன்ட்டு. நர்ஸு ஒரு மயக்க ஊசி போட்டால் செத்து போட்டாங்க, நான் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுட்டான், இதெல்லாம் காரணம். ஒரு பொருளை தனித்தனியே எனது என்ன, நீ உன் சொத்துக்கு ஆசைப்பட்டான், அவன் அவன் சொத்துக்கு ஆசைப்பட்டான். இதுதான் சட்டம், வழக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம நியாயம்னு பேச முடியாது இந்தியாக்காரவன்ட்டு. எந்த ஒரு தமிழனும் தான் மனைவி இன்னொருத்தனோட பிஸ்னஸ் பண்ணால், அது வெளிநாட்டில் தான் இனத்தவர் கிறிஸ்டின் மதம்னா இவங்க கிறிஸ்டினை கூட ஒரு முஸ்லீம் மதத்து நண்பரை தான் மனைவியோடு அனுப்பி அங்கே பிஸ்னஸ் பைய சொல்லி ஆரம்பித்தாங்க. இதனால் வரக்கூடிய விளைவுகளையும் நாம் சந்தே சந்திப்பதற்கு தயாராக தான் இருக்கணும். உடனே அங்கே மரண தண்டனை கொடுத்தாங்க. இன்னொரு உயிர் பலி போனதே, அதுக்கு ஆயிரம் காரணம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் தவறு தவறு தான். இதை எந்த விதத்துலையும் நம்ம நியாயம்னு எடுத்து பேச முடியாது. இதே நீங்கள் இங்கே வந்து ஆஸ்பத்திரி இங்கே இந்தியாவில் வைக்க வேண்டியதுதானே, ஏன் முடியலை? வைக்கக்கூடாது, அனுமதி கிடையாது. நீ அந்த நாட்டுக்காரனவங்க அந்த மாதிரி சட்டத்திட்டம் கிடையாது. நீ நர்ஸு படிச்சுட்டு கிளினிக் வச்சா நிறையா சம்பாதிச்சா என்ன? பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சண்டை நடந்தப்போ இந்திய அரசாங்கம் கூப்பிட்டப்பையும் வர மறுத்தது. ஏன்னா அங்கே காசு வருமானம் நிறையா வருது. இதனால் வரக்கூடிய விளைவுகளையும் நாம் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். உடனே அந்த நாட்டு அரசாங்கத்து மேலே தப்பு சொல்கிறது, அது அவங்க நாகரிக மக்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற சட்டத்திட்டங்களாக இருக்கிறது. நம்ம இந்தியாவுக்கு நமக்கு ஏற்ற சட்ட சட்டத்திட்டங்கள். இந்த சட்டத்திட்டங்கள் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் வழக்கு. அப்படிங்கிறதுல அழகாக வள்ளுவர் சொல்வார். ஒரு பொருளை இது என்னோடது, அது அவனோடது, இது ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, இது என்னோட, இது என்னோடது, எனது எனது என்று இருப்பார். அது காரணமாக தமிழ் மாறுபட்டு செல்வது. அது கடன் கோடல் முதலிய பதினெட்டு பதத்தாம் அப்படிம்பார். கடன் வாங்குகிற விஷயமா அது அடங்குங்கிறார். கடன் வாங்கிட்டு ஒருத்தன் இல்லைம்மா, ஒருத்தன் கொடுத்தாம்மா, இதெல்லாம் படித்தவர்கள் செய்ய மாட்டாங்க. நித்யானந்தா மாதிரி பொண்ணை கொண்டு விட்டானுள்ள நித்யானந்தா கிட்ட இந்த மாதிரி முட்டா.